புதிய கட்சியை ஆரம்பிக்க போகிறாராம் ஓ பன்னீர்செல்வம். ரொம்ப நாளா சொல்லிட்டே தான் இருக்காங்க. இதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வரல என்றாலும் இப்போ ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காங்க என ஊடகங்கள் ஆர்வம் சொல்லிக்கிட்டு இருக்கு. எதனால ADMK TUMK Anna Dravida Munnetra கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு லெட்டர் பேடுக்கு பதிலா All India Anna Dravida Cadres Right Retrieval Kazhagam, அதாவது தமிழ்ல சொல்றதுன்னா அதிமுக தோ உ மீ கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு லெட்டர் பேடுக்கு பதிலா AIADMK தோ உ மீ கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழக லெட்டர் பேட்ல அறிக்கை விட்டுருக்காராம். குழு என்பதற்கு பதில் கழகம் வந்துடுச்சான், அதனால தனி கட்சியாம். என்ன ஒரு புலனாய்வு! ஒருவேளை அந்த குழு லெட்டர் பேட் தீந்து போயிருக்கும், புதுசா பிரிண்ட் அடிச்சு வர வரைக்கும் சும்மா கிடக்கிற கழக லெட்டர் பேட்ல அறிக்கை விடுவோன்னு விட்டுருக்கலாம். சரி போகட்டும். நடிகர் விஜய் எல்லாம் கட்சி தொடங்கி ஓடிக்கிட்டு இருக்கையில மூணு முறை முதல்வர், ஒரு முறை துணை முதல்வர் இவர் ஆரம்பிக்க கூடாதா? ஆனா ஆரம்பிச்சு என்ன செய்ய போறாங்களா? விஜய் கட்சி கூட கூட்டணி வைக்கணும்னு தொண்டர்கள் விருப்பமா? என்ன ஒரு உயர்ந்த நோக்கம். ஆனா எங்க வேண்டுகோள் எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், தாராளமா கட்சி ஆரம்பிங்க, ஆனா கட்சிக்கு பேரை சின்னதா வைங்க. AIADMK தோ உ மீ கு என்று சொல்லி முடிப்பதற்குள் மூச்சு வாங்குது.